ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி revenue and disaster management department மூலமாக கொடுக்குற First Graduate Certificate முதல் பட்டதாரி சான்று எப்படி வாங்குறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த சர்டிஃபிகேட்டை ஆன்லைனில் இ சேவை வழியாக மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். ஆஃப்லைனில் இந்த சர்டிஃபிகேட்டை அப்ளை பண்ண முடியாது. அரசு அரசு உதவி பெறும் மற்றும் தனியார் தொழிற்கல்வி கல்லூரிகளில் சிங்கிள் விண்டோ கலந்தாய்வில் மூலம் சேர்க்கைக்கும் முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு கல்வி கட்டண சலுகை பெறுவதற்கும் இச்சான்று தமிழக அரசால் வழங்கப்படுகிறது. ஒரு குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களில் முதன்முறையாக பட்டப்படிப்பு பயிலும் நபருக்கு இச்சான்று வழங்கப்படுகிறது. இச்சான்று வழங்கும் நேர்வில் குடும்பத்தில் வேறு எவரும் பட்டப்படிப்பு பயின்றிருக்கக்கூடாது. குடும்ப உறுப்பினர்கள் என்பது விண்ணப்பதாரரின் தாய் தந்தை மற்றும் தாய் தந்தை ஆகியோரின் பெற்றோர்கள் மற்றும் மனுதாரரின் உடன் பிறந்தவர்களை குறிக்கும். குடும்பத்தில் யாரேனும் ஒருவர் பட்டப்படிப்பு படித்து அந்த படிப்பினை முடிக்காமல் விட்டுவிட்டாலும், அதாவது முதல் தலைமுறை பட்டதாரிக்கான சான்று பெற்றிருந்தாலும் அதற்கான சலுகையை அனுபவிக்காத நிலையில் தற்பொழுது பட்டப்படிப்பினை படித்து கொண்டிருக்கும் உறுப்பினருக்கு முதல் தலைமுறை பட்டதாரி சான்று வழங்கலாம். அரசு மற்றும் தனியார் பொறியியல் கல்லூரி, மருத்துவக் கல்லூரி, பல் மருத்துவக் கல்லூரி, கால்நடை மருத்துவக் கல்லூரி, சட்டக்கல்லூரி உள்ளிட்ட தொழிற்கல்வி பயிலும் அனைத்து மாணவர்களுக்கும் இச்சான்று வழங்கப்படுகிறது. பட்டய படிப்பு முடித்து, அதாவது டிப்ளமோ முடித்து நேரடியாக இரண்டாம் ஆண்டு தொழிற்கல்வியில் சேர்க்கை பெறும் மாணவர்களுக்கும் இச்சான்று வழங்கப்படுகிறது. குடும்ப உறுப்பினர் ஒருவர் ஏற்கனவே பட்டப்படிப்பு முடித்திருப்பின் இச்சான்று வழங்க வழிவகை இல்லை. அதாவது உங்கள் வீட்டில் யாராவது ஏற்கனவே டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த சர்டிஃபிகேட்டை வேறு உறுப்பினருக்கு வாங்க முடியாது. ஒருவேளை குடும்பத்தில் முதல் இரட்டையர்கள் இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு சிறப்பினமாக கருதி இருவருக்கும் இச்சான்று வழங்கலான்னு அரசு கடிதத்தில் தெரிவிச்சிருக்காங்க. இதில் நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டிய இன்னொரு விஷயம், முதல் இரட்டையர்கள் பிறந்த முதல் இரட்டையர்களுக்கு மட்டும்தான் இந்த சர்டிஃபிகேட்டை இரண்டு பேருக்கும் வாங்க முடியும்.
பட்டதாரி சான்றுக்கு தேவையான ஆவணங்கள்: விண்ணப்பதாரர் புகைப்படம், விண்ணப்பதாரர் ஆதார், விண்ணப்பதாரரின் குடும்ப அட்டை, விண்ணப்பதாரரின் தாய் தந்தை மற்றும் தாய் தந்தை உடன் பிறந்த சகோதர சகோதரிகளின் கல்வித் தகுதி, விண்ணப்பதாரரின் உறுதிமொழி, அனைத்து குடும்ப உறுப்பினர்களின் அசல் மாற்றுச் சான்றிதழ், உடன் பிறந்தவர்கள் கல்வி நிறுவனத்தில் பெற்ற போனஃபைட் சர்டிஃபிகேட் ஆளரி சான்று, மனுதாரரின் மாற்றுச் சான்றிதழ் மற்றும் மதிப்பெண் சான்றிதழ்கள், கல்வி தகுதிச் சான்று இல்லாத பெற்றோர்களின் உறுதிமொழி. முதல் பட்டதாரி சான்று கோரி இணையதளத்தில் பெறப்படும் விண்ணப்பங்கள் முதலில் சம்பந்தப்பட்ட கிராம நிர்வாக அலுவலரால் விசாரணை மேற்கொள்ளப்படும். விண்ணப்பதாரரால் அளிக்கப்படும் விண்ணப்பங்கள் கிராம நிர்வாக அலுவலரால் பரிசீலிக்கப்பட்டு பிறகு வருவாய் ஆய்வாளருக்கு அனுப்பப்படுகிறது. வருவாய் ஆய்வாளரின் பரிசீலனைக்கு பிறகு மண்டல துணை வட்டாட்சியரால் இறுதியாக ஆவணங்கள் சரியாக இருக்கும் பட்சத்தில் ஒப்புதலும், ஏதேனும் தவறு இருக்கும் பட்சத்தில் நிராகரிப்பும் செய்யப்படுகிறது. இணையதளத்தின் மூலமாக விண்ணப்பிக்கப்படும் விண்ணப்பங்கள் இ சேவையிலிருந்து கிராம நிர்வாக அலுவலருக்கும் பிறகு வருவாய் ஆய்வாளருக்கும் இறுதியாக மண்டல துணை வட்டாட்சியர் அவர்களுக்கும் பரிசீலனைக்கு செல்லும். முதல் பட்டதாரி சான்று கோரிய விண்ணப்பத்தினை முடிவு செய்திட பதினைந்து நாட்கள் கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. முதல் பட்டதாரி சான்று பற்றிய மேலும் விவரங்களுக்கு சம்பந்தப்பட்ட வட்டாட்சியர் அலுவலகத்தில் உள்ள மண்டல துணை வட்டாட்சியர் அவர்களை அணுகலாம். மேலும் இதுபோன்ற அரசு திட்டங்கள் பற்றிய முழுமையான தகவல்களுக்கு Scheme Central பக்கத்தினை பின்தொடரவும். நன்றி, வணக்கம்.